வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு battura, அதாவது சோலா பூரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். முதல்ல அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து ஒரு எட்டுலேருந்து பத்து மீடியம் சைஸ் battura பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள். ஒன்றரை கப் மைதா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர், கெட்டி தயிர், அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், முக்கால் டீஸ்பூன் உப்பு, முக்கால் டீஸ்பூன் சர்க்கரை அதாவது சீனி, அது போக கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா. முதல்ல ஒரு பாத்திரத்தில் நம்ம இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்க போகிறோம். முதல்ல மைதா, அது கூட பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா, உப்பு, சீனி இதெல்லாம் கலந்து விட்டுட்டு அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லா கட்டி தயிர், ரொம்ப புளிக்காத தயிராக யூஸ் பண்ணுங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா முதல்ல கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இது பிணையிறதுக்கு தேவையான அளவு தண்ணீர் ஒரு ஒரு கப்ல இருந்து ஒன்னேகால் கப் வரைக்கும் தேவைப்படும். ஏன்னா மைதா மாவு வந்து கோதுமை மாவு அளவுக்கு தண்ணி ஏக்காது. அதனால பார்த்து தேவையான அளவு மட்டும் ஊற்றி இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பிணைஞ்சு வச்சுக்கோங்க. இது வந்து பொரிக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியாவது பிணைஞ்சு வச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது அப்படி ஒரு ஈர டவலோ சின்ன துண்டோ போட்டு அப்படி விட்டுருங்க. ஒரு அரை மணி நேரம் அது இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் கிடைக்கும்னா இன்னும் நல்லது. அப்படி கிடைக்காத பட்சத்தில் ஒரு அரை மணி நேரமாவது விட்டுருங்க. அரை மணி நேரத்துக்கு அப்புறம் அதுல இருந்து ஒரு சின்ன உருண்டை இப்படி எடுத்து நல்லா உருட்டி எடுத்துட்டு அதை வந்து நல்லா எண்ணெய் தடவி உருட்ட போகிறோம். ஏன்னா எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறதுனால மாவு போட்டு உருட்டினா எண்ணெய்லாம் மாவாக கரிஞ்சிரும். அதனால எண்ணெய் வச்சு நல்லா தேய்ச்சி இந்த மாதிரி நல்லா மெலிசாக வட்டமாக உருட்டி எடுத்துக்கோங்க. எண்ணெய் இப்போ நான் காய வச்சிருக்கிறேன். நல்லா சூடாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எண்ணெய் சூடு இல்லைன்னா battura வந்து நல்லா உப்பி வராது. அதில் போ எண்ணெயில் போட்டுட்டு கரண்டியை வச்சு இதை நல்லா அமுக்கி விடுங்க. அப்போதான் அது சுற்றி எல்லா பக்கமும் ஒரே மாதிரி நல்லா பொவ்வி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் நல்லா அமுக்கி விட்டேன், நல்லா வந்துருச்சு. அதை அப்படியே அடுத்த பக்கம் திருப்பி போடுங்க. திருப்பி போட்டு அந்த பக்கமும் கொஞ்சம் நல்லா நிறம் வந்த உடனே battura ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு டிஷ்யூ பேப்பரில் வச்சு எண்ணெய் உறிஞ்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சர்வ் பண்ணலாம். இந்த ஹோட்டலில் கிடைக்கிற சோலா பூரி வந்து இதே தான். இது நல்லா பெருசாக வட்டமாக அவங்க வச்சுருப்பாங்க. நம்ம வீட்டில் நம்ம எண்ணெய் சட்டி அளவுக்கு போட்டு சைஸாக எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து சென்னா மசாலா ரொம்ப அருமையாக இருக்கும். சென்னா மசாலா ரெசிபி வந்து யூடியூப்ல Akshu Samayal லிங்க்ல இருக்குது. இதே மாதிரி எல்லா பட்டூராவையும் போட்டு அது கூட பரிமாறுங்க. உங்கள் வீட்டில் பண்ணி பாருங்க, உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.